வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் வீடியோ தான். கிச்சன் வீடியோவில் தலைக்கறி, அதாவது ஆட்டுடைய தலைக்கறி எப்படி செய்யறது, வறுவல் பண்ணுறது அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆட்டுடைய தலையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு லைட்டாக மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கோங்க. சிக்கன் சாப்பிட்டா ஒரு சிலருக்கு ஒன்றும் தெரியாது, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் மட்டன் வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க, ஒரு மாதிரி ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் க்ளீன் பண்ணுறது சரியாக க்ளீன் பண்ணாமல், அப்புறம் வேக வைக்கிறது, அந்த நல்லா எண்ணெய் ஊற்றி வணக்கிறது, அதெல்லாம் வந்து நம்ம செய்யறது செய்முறை சரியில்லை அப்படின்னா தான் அந்த மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் நம்ம நல்லா க்ளீனாக செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்மெல்லும் வராது. இப்போ பாருங்கள், நான் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். ஒரு அஞ்சு ஆறு விசில் நல்லா சேர்த்தே விட்டுருக்கேன். இது மட்டன் போது சீக்கிரமாக வேகாது இல்லையா, அதனால் கொஞ்சம் நல்லா சேர்த்தே விட்டுருக்கேன். நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எண்ணெயை விட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே விடுங்க, அப்போ தான் அந்த ஸ்மெல்லை வந்து இழுக்கும். எண்ணெயில் பரட்டும் போது கொஞ்சம் நேரம் சேர்த்தும் நல்லா பரட்டுங்க. இப்போ வேக வச்சதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த எலும்பு இந்த தேவையில்லாமல் ஒரு மாதிரி இருக்கும், அந்த தலையில் எப்போவுமே அப்படி தான் இருக்கும். அதையெல்லாம் ஒன்று ரெண்டு எடுத்துடுங்க, இந்த மாதிரி எடுத்துடுங்க. பெரும்பாலும் இந்த ஆட்டுடைய தலையை வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. நானுமே சரியாக சாப்பிட மாட்டேன். இவ்வளோ நாளாக சாப்பிட்டதில்லை, இப்போ கொஞ்சம் ஒரு இடையில தான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். வீட்டில் குழந்த பிறந்தவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த தலையை எடுத்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்தோம்னா குழந்தையுடைய தலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆடும் இல்லையா, அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளார அது வந்து நல்லா க்ரீப்பாக நல்லா ஆடாமல் ஸ்டெடியாக நிற்பாங்க குழந்தைங்க அந்த தாய்ப்பாலை குடிக்கும்போது. அப்படின்றதுக்காகவே இந்த தலையை எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் நாலு கடுகை போட்டு கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரிய பார்த்து நம்ம சிறுவ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருப்போம். இதில் வந்து பட்டை கிராம்பு அதெல்லாம் போடணும்னு கிடையாது. இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு இதை மட்டும் போட்டாவே போதுமானது. லைட்டாக தக்காளி போட்டுக்கலாம். இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வெங்காயம் பொன்னிறமாக செவர்ற லெவலுக்கு வணக்குவோம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் லைட்டாக போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்து போட்டோம்னா நல்லா வாசனையாக நல்லா இருக்குங்க, அந்த ஸ்மெல்லே எடுத்துடும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மெயின் வந்து நல்லா அந்த எண்ணெயில் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வணக்கணும், அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் போகும். அதே மாதிரி க்ளீன் பண்ணுறது வைக்கிறதெல்லாம் நல்லா சேர்த்து செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளியும் நல்லா வணங்கட்டும்.
தக்காளி வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஆட்டுடைய தலை, அந்த தலையை வந்து இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து போட்டு நல்லா லைட்டாக திரும்பவும் மஞ்சத்தூள், ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூளும் உப்புத்தூளும் போட்டிருக்கோம், இருந்தாலுமே இப்போ கொஞ்சம் லைட்டாக போட்டு, ஏன்னாக்கா மசாலாலாம் போட போகிறோம் இல்லைங்களா, அதனால் இதில் வந்து இன்னும் கொஞ்சம் உப்புத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவோம். கொஞ்சம் நேரம், ஒரு கால் மணி நேரம் கூட நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மூடி விட்டு மூடி விட்டு கூட நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மசாலா போடாததுக்கு முன்னாடியே கலர் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறேன் நான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம மட்டன் நார்மலாக குழம்பு மசாலா வச்சுருப்போம் இல்லைங்களா, அதுவே போதுமானது. மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் பாருங்கள் மிளகாய்த்தூள், நம்ம நார்மலாக குழம்புக்கெல்லாம் போடுறதுக்காக, கார குழம்புக்கு போடுறதுக்காக வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் பாருங்கள், அந்த மிளகாய்த்தூள் கொஞ்சம், இது ரெண்டு போட்டாவே போதுமானது. வேறு மிச்சப்படி வேறு எதுவும் இந்த மிளகு தூள் அது இதெல்லாம் எதுவுமே போட தேவையில்ல. நான் வந்து அந்த மட்டன் மசாலாவை கொஞ்சம் போட்டுட்டு அது கூட நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மசாலா தூள் கொஞ்சம் போடுறேன். இப்போவும் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணுவோம் நல்லா. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி விட்டுக்குவோம். அதிகமாக தண்ணி விட தேவையில்ல, ஏன்னாக்கா இது ஏற்கனவே நம்ம வேக வச்சுட்டோம் இல்லையா. இப்போ இந்த மசாலா வாடையெல்லாம் அந்த பச்சை வாடையெல்லாம் போகணும் அப்படின்றதுக்காக தான் தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் அந்த தண்ணி இழுக்கிற வரைக்கும் நம்ம சுண்ட வைக்க போகிறோம். இப்போது இப்போ மூடி விட்டு நல்லா சுண்டனதுக்கப்புறம் அந்த தண்ணி நல்லா இழுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலையுடைய வறுவல், ஆட்டு தலையுடைய வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. எந்த ஒரு ஸ்மெல்லுமே வராதுங்க. நம்ம இந்த செய்கிற பதத்தில் தான் இருக்குது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தை பிறந்தவங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்பவே அவங்களுக்கு ஹெல்த்தி அப்படின்றதுனால மெயினாக அவங்க தான் சாப்பிடுவாங்க இதை. குழந்தை பிறந்தவங்க மட்டும் கிடையாது, மிச்சவங்களுமே சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால், நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.